Hello viewers, welcome to DriveSpark Tamil. நான் உங்கள் பிரவீன். இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் இருக்கேன். எதுக்காகனா இந்த வின்டேஜ் பஸ்ஸுக்காக. எஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் வந்த வின்டேஜ் பஸ் தான் இப்போ நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து எண்பதுகளில் பயன்படுத்தப்பட்ட MTC பஸ்ஸுடைய வீடியோ போட்டிருக்கோம். ஸோ பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், பார்த்துருங்க. இந்த பஸ்ஸுக்கும் அந்த பஸ்ஸுக்கும் பெரிய சேஞ்சஸ்லாம் இருக்காது, ஆல்மோஸ்ட் சிமிலர் தான், கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஷியல் தான் இருக்கும். அது என்னென்னன்றது இந்த வீடியோவில் நான் வந்து தெளிவாக சொல்கிறேன். ஸோ இந்த பஸ்ஸில் என்ன ஒரு பெரிய சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்கன்னா, டிரைவருக்கு இண்டிவிஜுவல் கேபினாக இருக்கும், இன்ஜின் பாக்ஸ் வெளியில் இருக்கும். ஸோ இது வந்து நம்ம க்ளோஸ் அப்லேயே பார்க்கலாம். ஸோ இதில் வந்து ஹேண்டில் எல்லாமே சேம் ஓல்டு டைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. இதுவுமே சேம் வந்து இந்த ஓல்டு பஸ்ஸை தான் வந்து திருப்பி அந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த ஸ்கிராப்புக்கு போகிற பஸ்ஸை வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. பட் அது ஒரு நல்ல விஷயம்னு சொல்லலாம். இது வந்து மக்களிடையே நல்ல ஒரு வரவேற்பு பெற்றுட்ருக்கு. ஸோ இதுலேயுமே சேம் நமக்கு வந்து பேருந்தும் பெருநகரமும் அப்படின்ற ஒரு பேட்சிங்கும் இருக்குது. ஸோ இதில் தான் வந்து ஹைலைட்டு. இந்த நம்ம அந்த பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து கேபினாக இருக்கும். இதில் வந்து டிரைவருக்கு இண்டிவிஜுவல் கேபின், இந்த இடத்துல கேபின் வராது. ஆக்சுவலி இங்கேயே வந்து ரெண்டு பேர் உட்கார மாதிரி சீட் தான் வரும். பட் இதில் அது கிடையாது. இன்ஜின் பாக்ஸ் வெளியில் வந்துடும், உள்ளே இருக்காது. ஸோ இதில் வந்து இன்னொரு சூப்பரான விஷயம், டிரைவருடைய விண்ட்ஷீல்டு வந்து இந்த கீழே இருக்கக்கூடிய ஹாஃபை வந்து ஓப்பன் பண்ணிக்க முடியும். ஸோ அது அதுவுமே வந்து ஒரு சிறப்பம்சம்னு சொல்லலாம் இந்த மாதிரி டிசைனில். அண்ட் சைடில் வந்து ரெண்டு விண்டோஸ் வரும். ஒன்று வந்து க்ளோஸ்டு விண்டோவாக வரும், இன்னொன்று வந்து ஓப்பன் டைப்பில் வரும் ஏர் வெண்ட்டுக்காக. அண்ட் இதுதான் வந்து இன்ஜின் பாக்ஸ். ஸோ இதுவுமே பாருங்கள், ஆஸ் யூஸ்வல் வந்து அந்த காலத்தில் இருந்த அந்த ஹூக்கு அந்த ஹேண்டில் மாதிரி தான் ரெடி பண்ணியிருக்காங்க. அண்ட் இது உள்ள இப்போ வந்து ஜென்ரேட்டர் வச்சுருக்காங்க. எஸ், ஸோ அந்த காலத்தில் வந்து இன்ஜின் இங்கே தான் இருக்கும். இப்போ வந்து இது கண்காட்சி பேருந்து. ஸோ மக்களுக்கு வந்து ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி எம்டிசியோடைய அந்த ஸ்டார்டிங் டு எண்ட் வந்து ஃபுல்லாக வந்து ஷோகேஸ் பண்ணுற மாதிரி இது ரெடி பண்ணியிருக்கனால இதில் வந்து உள்ள கரண்ட் சப்ளை தேவை. நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். அது கரண்ட் சப்ளை தேவை, அதுக்கான ஜென்ரேட்டர் வந்து இங்கே வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வந்து போர்டில் பார்த்தீங்கன்னா MTC கண்காட்சி பேருந்து அப்படின்னு சொல்லிட்டு போர்டிங்குமே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கண்காட்சி பேருந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக சென்னையில் ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணிட்டு இருக்கு. அதாவது காலையில் ஃபஸ்ட் ஆஃப் ஒம்பது மணிலேருந்து ரெண்டு மணி வரை ஒரு இடமும், மெயினாக ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸை வந்து டார்கெட் பண்ணி காலையில் வந்து போகிறாங்க. அண்ட் ஈவினிங் வந்து பஸ் ஸ்டாண்ட்ஸு, அது அப்புறம் மேஜரான ஒரு மெயினான ஏரியா அந்த மாதிரி லொக்கேட் பண்ணி இந்த எக்ஸிபிஷனை வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பொங்கல்லேருந்தே வந்து இப்போ வரை நடந்துகிட்ருக்கு. அண்ட் இன்னுமே வந்து எலெக்ஷனுடைய அறிவிப்பு வரும் இல்லையா, என்னைக்கு எலெக்ஷனு எலெக்ஷனுடைய ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகும் இல்லையா, அப்போ அப்போ வரைக்குமே வந்து இந்த எக்ஸிபிஷன் கண்டினியூஸாக நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த வண்டியோடைய சைட் வியூ எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு அந்த மாநகர போக்குவரத்து கழகம் சென்னை அப்படின்றத டீக்கரோட சரி, மெயினாக இந்த விண்டோஸ் தான் எல்லாமே க்ளோஸ்டு கிளாஸ்டு விண்டோஸாக வந்து கொடுத்துருக்காங்க.
ஃபுல்லாகவே வந்து டின் ஷேப்பில் அந்த பிளாக் கலரில் அந்த வின்டேஜோடைய வியூ வந்து கிடைக்குது. பட் நம்ம வந்து அந்த செவன்ட்டீஸில் பார்த்ததெல்லாம் வந்து ஓப்பன் விண்டோஸ், அதில் விண்டோஸே இருக்காது. இது எயிட்டிஸில் வரும்போது இந்த மாதிரி விண்டோஸ் வச்சு தான் வந்து இந்த பஸ் வந்துச்சு, லான்ச் ஆச்சு. ஸோ அதை வந்து அப்படியே வச்சுருக்காங்க. மேலே கூட நீங்கள் விண்டோஸ்க்கு ஒரு வைசர் பார்க்கலாம். ஸோ மழை பெய்யும் போது உள்ளே தண்ணி வரக்கூடாதுன்னு ஒரு வைசர் செட்டப்பு. அண்டு மேலே இருக்கக்கூடிய ரூஃபுமே பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஷேப்பில் ஃபிட் டு ஃபிட் எட்ஜாக தான் வந்து இருக்கும். ஏன்னா இதே பேட்டர்ன்லேயே வந்து டபுள் டெக்கருமே வந்து வந்துச்சு ஆஃப்டர் நைன்டீன் எயிட்டிஸில். இது வந்ததுக்கப்புறம் டபுள் டெக்கருமே இது மேலே அப்படியே வச்சு வந்துச்சு. ஸோ அதனால் வந்து இது மேலே ரூஃப் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக எட்ஜ் டு எட்ஜ் பாக்ஸ் ஷேப்பில் இருக்கும். ஸோ இப்போ நாம் அப்படியே வந்து உள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து பஸ்ஸுடைய என்ட்ரன்ஸு. ஸோ பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு வைடான என்ட்ரன்ஸ் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஆக்சுவலாக வந்து இந்த பஸ்ஸுக்கெலாம் வந்து ரெண்டு என்ட்ரன்ஸ் இருக்காது. நமக்கு இப்போலாம் வந்து ஃப்ரண்ட்டில் ஏறும் வழி, பின்னாடி இறங்கும் வழின்னு சொல்லிட்டு ரெண்டு பாதைகள் இருக்கும். ஆனால் அன்னைக்கு காலத்தில் இது ஒரே பாதை தான். ஸோ இதுலேயே தான் ஏறி இதுலேயே தான் இறங்குற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த அளவுக்கு ஸ்பேசஸ் இருக்காது. இவங்க எக்ஸிபிஷனுக்காக கொஞ்சம் ஹாஃபாக வந்து கட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எக்ஸிபிஷன் செட்டப்காக ரெடி பண்ணனால இந்த அளவுக்கு வைடராக போட்டிருக்காங்க. பட் இதுலேருந்து கொஞ்சம் இவ்வளோ தூரம் வரைக்கும் வரும். இந்த ஸ்பேஸ் தான் வந்து ஏறுறதுக்கான வழியாக இருக்கும். அதுவே வந்து நம்ம டபுள் டெக்கர் பஸ் ஆப்ஷனாக இருந்ததுன்னா இந்த இந்த அளவுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் க்ளோ வெளியில் வந்திருக்கும். ஏன்னா இங்கே வந்து டைரெக்டாக ஸ்டெப்ஸ் வந்து ஓப்பனாக தான் இருக்கும், இப்படியே டைரெக்டாக ஏறிக்க முடியும். அண்ட் இப்படி உள்ளே போய் இந்த டோர் வழியாக உள்ளே போகிற மாதிரி தான் வந்து டபுள் டெக்கரில் இருக்கும். ஸோ பார்ப்போம் எம்டிசியில் டபுள் டெக்கருமே வரப்போகுது, அது எப்படி டிசைன் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. அண்டு வெளியிலே பார்த்தீங்கன்னா கண்காட்சி பேருந்தா அனுமதி இலவசம், எல்லாருக்குமே ஃப்ரீ தான். ஸோ யார் வேணால் வந்து இந்த பஸ்ஸை பார்த்தீங்கன்னா உள்ளே ஏறி சுற்றி பார்க்கலாம். அண்ட் காலணிகளை வெளியே விடவும், ஏன்னா உள்ளே வந்து ஸ்லிப்பர்ஸ் அலௌடு கிடையாது. அவருமே இங்கே தான் உட்காந்துருக்காரு. உள்ளே யாரும் செருப்பு போட்டு போகக்கூடாது. போகிறவங்க எல்லாருமே இங்கே கழட்டி வச்சுட்டு உள்ளே போய் பார்த்துட்டு வரலாம். ஸோ அந்த அது மட்டும் இல்லாமல் இங்கே நம்ம ஒரு பார்த்துருப்போம் இந்த பலகை இதெல்லாம். இது ஆக்சுவலி என்னென்னா ஒரு செட்டப் மாதிரி, ஸ்டெப்பு ஸ்டேஜ் செட்டப் மாதிரி தான். அதாவது இப்போ வந்து நம்ம ஒரு பிளாட்ஃபார்ம் மேலே நிற்கிறோம். ஸோ இந்த பிளாட்ஃபார்ம்லேருந்து ஈஸியாக வந்து ஏறிட முடியும். பட் வந்து வெளி வேறு இடத்துல போனோம், இந்த இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம் இல்லை அப்படின்னும் போது ரெண்டு படிக்கட்டு இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள், ரெண்டு ஸ்டெப்ஸ். இதை வந்து போட்டு ஈஸியாக வண்டி மேலே ஏற, வண்டி ஹைட்டாக இருக்கும். ஸோ ஈஸியாக ஏறுற மாதிரி அந்த செட்டப்காக ரெண்டு ஸ்டெப்ஸ் இருக்குது. இது வந்து இந்த ஸ்லைடு செட்டப் மாதிரி, அதாவது நடக்க முடியாதவங்களாம் வந்து வெஹிக்கிளில் இந்த பஸ்ஸில் ஏறுறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ அதுக்காக இந்த ஸ்லைடு செட்டப்பு அது இந்த இடத்துல போட்டாங்கன்னா வந்து டைரெக்டாக அவங்க உள்ளேயே வந்து அவங்களுடைய ட்ராலியில் தள்ளு வண்டி மூலமாக உள்ளே போய் பார்த்துக்க முடியும். அந்த வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பிளாட்ஃபார்ம் பக்கத்தில் நிற்கிறனால தேவையில்லை அப்படின்றதுக்காக இது வச்சுருக்காங்க. ஸோ நாம் அப்படியே இப்போ உள்ளே போவோம். இப்போ ஃபஸ்ட்டு உள்ளே வந்ததுமே பார்த்தீங்கன்னா பெரிய டிவி தான் வச்சுருக்காங்க. இதில் வந்து எம்டிசியோடைய இந்த விஷயங்கள் எல்லாமே ஓடுது, ஆடு மாதிரி எல்லாமே அவங்க அவங்க இதுவரை பண்ண எல்லாமே வந்து இதில் ப்ளே ஆகிட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா கருணாநிதி, ஸ்டாலின் அண்ட் அண்ணா அவர்கள் அப்போது எம்டிசி பஸ் கூட எடுத்த அந்த ஃபோட்டோஸ் வச்சுருக்காங்க. அண்ட் இந்த இடத்துல வந்து அவார்டு கிடச்சிது நம்ம எம்டிசிக்கு. ஸோ அந்த அவார்ட்ஸ் இங்கே இருக்குது. ஸோ இவர் தான் வந்து எம்டி பிரபு சங்கர், இவர் வந்து minister Sivasankar, transport minister. Actually என்னன்னா நம்ம எம்டிசிக்கு வந்து இப்போ ரீசெண்டாக அவார்டு கொடுத்துருந்தாங்க. அதாவது சிறந்த போக்குவரத்து கழகம், அது நம்ம சென்னை மாநகராட்சி போக்குவரத்து கழகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவார்டு கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த அவார்டு தான் அங்கே வச்சுருக்காங்க. அதோடைய விஷயங்கள்லாம் இங்கெல்லாம் ப்ளே ஆகிட்டு இருக்கு இந்த எம்டிசி பஸ் பற்றி. ஸோ அப்படியே இப்போ உள்ளே வந்தோம்னா உள்ளே நம்ம பார்க்கலாம், கிட்டத்தட்ட வந்து பன்னெண்டு டிவி செட்டப்ஸ் வந்து சுற்றி வச்சுருக்காங்க. இந்த பன்னெண்டு டிவிலையுமே வந்து எம்டிசியோடைய ப்ரொமோஷன் தான் போகும். இது வந்து எம்டிசியோடைய அப்ளிகேஷன், அதாவது பஸ் வந்தால் வழி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த ஆட்ஸ் எல்லாம் ப்ளே ஆகுது. இதில் வந்து ஃபிலிம்ஸு, நம்ம எம்டிசி பஸ் எந்தெந்த படங்கள்லாம் வந்திருக்கு அந்த படத்தோடைய விஷுவல்ஸ் எல்லாம் இங்கே ப்ளே ஆகிட்டு இருக்கும். ஸோ உதாரணத்துக்கு இப்போ பார்த்தீங்கன்னா சத்யா படம் ப்ளே ஆகிட்டு இருக்கு, நம்ம கமல் சார்து. அதே மாதிரி நம்ம ரஜினி சாருடைய படங்களும் இருக்குது. அவர் வந்து கண்டக்டராக வருவார் ஒரு படத்தில், அவருடைய மாசான ஒரு என்ட்ரி இருக்கும் பார்த்தீங்களா, அதுவுமே நம்ம எம்டிசி பஸ். இது பாருங்க, இது வந்து பழைய படம் சிட்டுக்குருவின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த படத்தில் அந்த பழைய எம்டிசி பஸ் நம்ம நேற்று சென்ட்ரலில் பார்த்தோம் இல்லையா, அந்த பஸ்ஸு நைன்டீன் செவன்டீஸ்ல இருந்தால் அந்த பஸ்ஸு. ஸோ இந்த மாதிரி அவங்க படங்களில் யூஸ் பண்ண பஸ்ஸஸ் எல்லாமே இங்கே ப்ளே பண்ணி காட்டிகிட்டு இருக்காங்க. அண்டு இதெல்லாமே அப்படியே ஒவ்வொரு ஸ்க்ரீன்ஸ்லையுமே அந்த பஸ்ஸுடைய ஒரு ஒரு விஷயமும் ப்ளே ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி எம்டிசி ஒன்னுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்புமே இருக்குது. அண்ட் சென்னை ஒன்னுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப் மூலமாக நம்ம இந்த பஸ்ஸஸ் எல்லாம் புக் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த ஆப்புடைய ஆட்ஸ் இந்த மாதிரி வந்து ஒன்று ஒன்றா ப்ளே ஆகிட்டு இருக்கு. ஒவ்வொரு ஸ்க்ரீன்லையுமே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அந்த டீட்டெயில்ஸ் வந்து ப்ளே ஆகும், லூப்பில் ப்ளே ஆகிட்டே இருக்கும். அண்ட் இதை தவிர இந்த எக்ஸிபிஷனில் என்ன ஒரு ஸ்பெஷல்னா, சென்னையுடைய மேஜரான பிளேசஸ், அதாவது சுற்றுலாத்தலங்கள்னு சொல்லலாம், எப்படி வந்து அந்த ஒவ்வொரு ஸ்பாட்ஸ் பதினாறு இடங்கள் முப்பது இடங்கள்னு பிளான் பண்ணி டூரிஸ்ட் மாதிரி கொண்டு போகிறாங்களோ அந்த மாதிரி ஒரு சுற்றுலாத்தலங்கள் சிறப்பான இடங்கள் எல்லாத்தையுமே வந்து ஒரு ஒரு டிசைன் மாதிரி பண்ணி அதை லைட் எஃபெக்ட்லாம் கொடுத்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ரொம்பவே பெருசுனா இந்த ஒரு மினியேச்சர் பஸ் டிசைன்ஸ் தான் சொல்லலாம். இந்த இது கம்ப்ளீட்டாக வந்து எம்டிசியுடைய வளர்ச்சி, அவங்க ஆரம்ப காலத்துலேருந்து இப்போ வந்திருக்கு இந்த டபுள் டெக்கர் வரைக்குமே ஏ டு ஜெட் வந்து எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ அப்படியே ஒன் பை ஒன் பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா இதுதான் முதல் முதல்ல எம்டிசியில் வந்தது. இப்போ கூட நம்ம அந்த டிவியில் பார்த்துருந்தோம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுலேருந்து எண்பதுகள் வரை பயன்படுத்தப்பட்ட ஒரு எம்டிசி பஸ்ஸு. ஸோ இந்த பஸ் எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரியல, பட் எனக்கு சின்ன வயசுல சிகப்பு கலர்ல பஸ்ஸு பார்த்த ஞாபகம் இருக்கு. அண்ட் இந்த பஸ்ஸை தான் வந்து இப்போ திருப்பி ரெடி பண்ணி நமக்கு நம்ம சென்ட்ரலில் எடுத்திருந்தா அந்த பஸ்ஸு. ஸோ செவன்டீஸில் கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு வந்திருக்குன்னு சொல்லலாம். அந்த மாதிரி திருப்பி விண்டேஜ் ஸ்டைலில் ரெடி பண்ணி இப்போ விட்டுருக்காங்க பதினாறு இடங்களை சுற்றி பார்க்கறதுக்காக. ஸோ இதுலேயே இதுக்கு அடுத்த வந்தது தான் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இருந்த சேம் அதே பஸ். ஆனால் இது டபுள் டெக்கரில் இருக்கும். பட் இதில் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம உள்ளே இருக்கக்கூடிய பஸ்ஸுமே இந்த ஒரு செட்டப்பில் தான் இருக்கும், டிரைவருக்கு இண்டிவிஜுவல் கேபினில். ஸோ இது வந்து டபுள் டெக்கராக அப்டேட் பண்ணி கொண்டு வரப்பட்டது. அந்த சைடு விண்டோஸ்லாம் வச்சு, அதிலலாம் விண்டோஸே இருக்காது, ஓப்பன் விண்டோவாக தான் இருக்கும். இதெல்லாம் கிளாஸ் விண்டோஸ் வச்சு கொண்டு வந்திருந்தாங்க. அண்ட் இந்த பஸ்ஸை தான் வந்து நம்ம விஷாலுடைய படத்துலையுமே பார்த்துருப்போம்.
ஸோ விஷாலுடைய மார்க் ஆண்டனி படத்தில் கூட நம்ம பார்த்துருப்போம், எஸ்ஜே சூர்யா அவர்கள் ஒரு ஃபைட் சீன்லாம் கூட வந்திருக்கும் இல்லையா, அதெல்லாம் இந்த மாதிரி டபுள் டெக்கர் தான். பட் இதுலேயே வந்து ஃபுல் ரெட் கலரில் இருக்கும். அதை நான் இங்கே காட்டுறேன். ஸோ இங்கே க்ரீன் கலரில் வச்சுருக்காங்க, இதுவே வந்து ஃபுல் ரெட் கலரில் இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து ரெண்டாயிரங்கள் வரை பயன்படுத்தப்பட்ட இந்த பஸ் டபுள் டெக்கர். பட் எனக்கு வந்து என்னுடைய மெமரிஸில் டபுள் டெக்கர் பார்த்து பல அது நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் பிறந்தேன். ஆனால் ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் ரெண்டாயிரம் வரைக்கும் இருந்திருக்கு. அதனால என் மெமரிஸில் இருக்க வாய்ப்பே இல்லை டபுள் டெக்கர் பொறுத்தவரை. ஆனால் இந்த பஸ் வந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் இருக்குது, அப்பயுமே என் மெமரிஸ்லேருந்து அழிஞ்சிருச்சு. ஆனால் இந்த பஸ் ஞாபகம் இருக்குது. அண்ட் அடுத்ததாக வந்தது தான் இந்த பல்லவன் பஸ். பல்லவன் பஸ் தெரியாத ஆட்களே கிடையாது. பிரபுதேவா அவர்களுடைய ஊர்வசி பாட்டு தானே, ஊர்வசி பாட்டில் வந்து இந்த பஸ் இருக்கும். நிறைய படத்தில் வந்து இந்த பஸ்ஸோடைய இது இருக்கும் கம்ப்ளீட்டாக. ஸோ நிறைய இதை நான் சொன்ன ரஜினி சாருடைய என்ட்ரன்ஸுமே இந்த பல்லவன் பஸ்ஸில் தான் இருக்கும், கண்டக்டராக வருவார். ஸோ அந்த மாதிரி இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தஞ்சு வரை பயன்படுத்தப்பட்ட பஸ்ஸு. ஸோ பல்லவன் இதுதான் வந்து நம்ம மெட்ராஸ் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன், எப்படி சொல்ல, அதாவது எம்டிசி வர்றதுக்கு முன்னாடி மாநகர மாநகர போக்குவரத்து கழகம் அப்படின்னு பெயர் சூட்டுறதுக்கெல்லாம் முன்னாடி பல்லவன் போக்குவரத்து கழகம்னு தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நம்ம கவர்மெண்ட் கையில் எம்டிசின்னு சொல்லிட்டு வந்தது. அதுக்கப்புறம் அப்டேட் ஆனது தான் அடுத்தடுத்த பஸ்ஸுன்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து நான் சொல்லிட்டேன் டபுள் டெக்கர். இதுக்கப்புறம் வந்தது இதுதான். இந்த பஸ்ஸுலேருந்து எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ஓரளவுக்கு ஞாபகம் இருக்குது. ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரை இந்த மாதிரி க்ளோஸ்டு கேபினாக வந்து கொண்டு வந்தாங்க. ஏசி பஸ் ஆப்ஷனுமே அப்பத்துலேருந்து தான் வந்து லைட்டாக இன்ட்ரடியூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. இந்த ஏசி பஸ் அப்டேட் பண்ணது தான் வந்து இப்போ இருக்கக்கூடிய நம்ம பயன்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த பஸ்ஸுகள். ஸோ ஏர்போர்ட் பஸ்ஸுன்னு சொல்லுவாங்க, நிறைய பேர் அப்படி சொன்னால் தெரியும். ஆனால் இது எதுக்காகனா இது ஒரு தாழ்த்தள பேருந்துன்னு சொல்லுவாங்க. அதாவது ஊனமுற்றவர்கள் அவங்க எல்லாருமே கொண்டு போகிறதுக்கெல்லாம் ஈஸியான ஒரு பஸ்ஸாக அவங்கள ஏற்றிக்கிறதுக்கு, மாற்றுத்திறனாளிகள் அவங்களெல்லாம் வந்து வயசானவங்களுக்குலாம் ரொம்பவே கம்ஃபர்டபுளான பஸ்ஸுன்னு சொல்லலாம் இதை ஏற்றிக்கிறதுக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் இது கொண்டு வந்திருந்தாங்க லாஸ்ட்டாக. அண்ட் இந்த பஸ்ஸுமே உங்களுக்கு தெரியும், இதுவும் இப்போ கரண்ட்டில் ஓடிட்டு இருக்கிறது தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து. ஸோ இதுலேயே வந்து இன்னொரு பஸ் ஒரு செட்டப் இருக்குது. அது நான் காலேஜ் படிக்கும் போதெல்லாம் கூட அந்த பஸ்ஸுகள் இருந்தது, இப்போ நம்ம பார்க்க முடியாது. அதுதான் வந்து இந்த பஸ்ஸு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழுல ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்குமே இருக்கும். இது என்னன்னா ஒரே பஸ்ஸு ரெண்டு பஸ்ஸை மெர்ஜ் பண்ண மாதிரி இருக்கும். நடுவில் வந்து ஒரு ரப்பரில் வந்து ஒரு கனெக்ஷன் செட்டப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நாங்களாம் சின்ன வயசுல வந்து இதில் ஏறி வேணும்னே இந்த பக்கம் ஓடி வருவோம் இந்த ரப்பர் கனெக்ஷனை வந்து கிராஸ் பண்ணுறதுக்கு. அப்புறம் ஒரு டேர்ன்லாம் பண்ணுறாங்கன்னா பயங்கரமாக இருக்கும். இது பஸ்ஸு டேர்ன் அடிக்கிறது பார்க்கும் போதெல்லாம், உள்ளேருந்து பார்க்கும்போதும் வேறு லெவலில் இருக்கும். வேணும்னே நான் இந்த கனெக்ஷனெல்லாம் நின்றுனே இருப்பேன். ஸோ இந்த பஸ் வந்து எத்தனை பேர்லாம் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள், எத்தனை பேர் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க இதெல்லாம். ஸோ அதுக்கப்புறம் இப்போது கரண்ட்டில் இருக்கக்கூடிய ரீசெண்டாக இந்த வருஷம் தான் twenty sorry last year twenty twenty ஃபைவ்ல லான்ச் ஆன ஒரு க்ளோஸ்டு கேபின் ஏசி பஸ் இது. ஸோ இதுவுமே தெரியும், இது எல்லாமே ஒன் பை ஒன்னாக வந்து அப்டேட் ஆன பஸ்ஸு இதெல்லாமே. அண்ட் இப்போதான் உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு சர்ப்ரைஸ் ரிவீல் பண்ண போகிறேன். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிப்ரவரி மாதம் கொண்டு வர போகிற டபுள் டெக்கர் பஸ் தான் இது. ஸோ நாம் ஏற்கனவே வந்து டபுள் டெக்கர் பஸ் இதே பஸ்ஸை வந்து நம்ம ஒரு ரிவ்யூ பண்ணியிருக்கோம். அது வந்து நம்ம சேனலில் இருக்குது, பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், அதையும் பாருங்கள். அண்ட் அது வந்து தமிழ்நாடு டூரிசம்லேருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு டூரிஸ்ட் பஸ்ஸு. இவங்களும் சேம் அதே ஸ்விட்சு கிட்ட தான் வந்து எம்டிசிலேருந்து ஒரு இருபது பஸ் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அந்த இருபது பஸ்ஸுமே பிப்ரவரியில் தான் டெலிவரி ஆக போகுது. அண்ட் அந்த பஸ்ஸை பற்றி பல கேள்விகள் நமக்குள்ளே இருந்துச்சு. அது வந்து ஓப்பன் டெக்காக வருமா, இல்லை சேம் தமிழ்நாடு டூரிசம் அதே மாதிரி வருமா, இல்லை வந்து அதுவுமே வின்டேஜ் ஸ்டைலில் கொண்டு வர போகிறாங்களா? வின்டேஜ் ஸ்டைல்னா இப்போ நம்ம இருக்கக்கூடிய இதே பஸ்ஸில் மேலே ஒரு படிக்கட்டு போய் வின்டேஜ் ஸ்டைலில் இருக்கும். ஸோ அந்த செட்டப்பில் கொண்டு வர போகிறாங்களான்னு பல கேள்விகள் இருந்தது. அந்த கேள்விகளுக்கான பதில் இங்கேயே கொடுத்துட்டாங்க. விரைவில் சென்னை மாநகரத்திற்கு சேவை செய்ய உள்ள பேருந்து. எஸ், நம்ம தமிழ்நாடு டூரிசமில் எடுத்த அதே டபுள் டெக்கர் பஸ் தான் எம்டிசிலுமே ஓட போகுது. எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லை. அதே ஒரு அறுபத்தஞ்சு பேசஞ்சர் சீட்ஸு கொண்ட double decker, full A C cabin double decker தான். ஸோ நார்மலாக இனி சென்னையில் உலா வரப்போகுது. ஸோ இதுதான் வந்து ஃபுல் செட்டப் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த எக்ஸிபிஷன் நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு இடங்கள்ல, ஒரு நாளைக்கு ரெண்டு இடங்கள்னு சூஸ் பண்ணி காலையில் கல்லூரி பள்ளிகளை சூஸ் பண்ணி நிறுத்துறாங்க. அதே மாதிரி ஈவினிங்கில் வந்து ஒரு மேஜரான கூட்டம் வரக்கூடிய இடம் அண்ட் பஸ் ஸ்டாண்ட்ஸாக சூஸ் பண்ணுறாங்க. அந்த எங் எங்கெங்கெல்லாம் நிற்க போகுதுன்ற அப்டேட் வந்து எம்டிசியோட சைட் ஆர் எம்டிசியோடைய இன்ஸ்டாகிராம் அந்த பேஜ்லேயே வந்து அப்டேட் பண்ணுறாங்க. ஸோ ஒருவேளை உங்களுக்கு நியர்பை இருக்குன்னா சும்மா ஜஸ்ட் வந்து ஒரு வாக் அரவுண்ட் மாதிரி சும்மா சுற்றி பாருங்கள். உண்மையாகவே இந்த மினியேச்சர் பஸ் டிசைன்ஸ்லாம் வந்து வேறு லெவலில் இருக்குது. அண்ட் அது அப்படியே எம்டிசியோடைய க்ரௌத்தையுமே ஷோ பண்ணுது. ஸோ நான் இதே மாதிரி இன்னொரு சூப்பரான வீடியோ மீண்டும் சந்திக்கிறேன். அதோட விடைபெறுகிறேன். டாட்டா.